I'm sorry. மேனால் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களுடைய நினைவேந்தல் கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற இந்தியா கூட்டணி தலைவர் அனைவருக்கும் மேதகு மேனால் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் அவருடைய படத்தை திறந்தும் மேனால் காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர் அண்ணன் இ கே சா இளங்கோவன் அவர்கள் படத்தை திறப்பதற்கும் வருகை தந்திருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை வருக என காங்கிரஸ் பேர் இயக்கத்தின் சார்பாகவும் இந்தியா கூட்டணி சார்பாகவும் வரவேற்கிறோம் இப்பொழுது மறைந்த தலைவர் பெருமக்களுக்கு ஒரு மணி துளிகள் மௌன அஞ்சலி செலுத்துகிறோம் அமரவ இப்பொழுது மேனால் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் அவருடைய திருவுருவ படத்தையும் மேனால் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் அண்ணன் இவிகேசா கேசா இளவன் திருவுருவப் படத்தையும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைப்பார் இப்பொழுது மேனால் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் அவருடைய திருவுருவப் படத்தை திறந்து வைக்கிறார்கள் இப்பொழுது அண்ணன் இ வி கே சா இளங்கோன் அவர்களுடைய திருவுருவப்படத்தை திறந்து வைக்கிறார்கள் இப்பொழுது தலைவர் அவர்களுக்கு மாண்பு முதலமைச்சரும் இந்தியா கூட்டணி தலைவர்களும் மலர்தூவி புஷ்பாஞ்சலி செலுத்துகிறார் Good, good. இந்த படத்திறப்பு விழாவின் மகத்துவம் குறித்து நம்முடைய மதிப்பிற்குரிய தமிழக காங்கிரஸ் திராவிட இயக்கத்தின் தலைவர் ஐயா கி வீரமணி அவர்கள மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் அண்ணன் வைகோ அவர்கள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மேலாள் தலைவர் தோழர் கே பாலகிருஷ்ணன் அவர்கள தற்போதைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர் தோழர் சண்முகம் அவர்கள இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் தோழர் முத்தரசன் அவர்கள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் தேசிய தலைவர் பேராசிரியர் ஐயா கே எம் காதர் மொகதீன் அவர்கள மனிதநேய மக்கள் கட்சியின் பொறுப்பாளர் சட்டமன்ற உறுப்பினர் திரு அப்துல் சமத் அவர்கள கொங்கு நாட்டு மக்கள் தேசிய கட்சியின் தலைவர் அண்ணன் இ ஆர் ஈஸ்வரன் அவர்கள மக்கள் நீதி மையத்தின் ஊடக செயலாளர் திரு முரளி அப்பாஸ் அவர்கள ஆதி தமிழர் பேரவையின் தலைவர் திரு அதியம்மான் அகில இந்திய வல்லரசு ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தலைவர் திரு பி என் அம்மாசி அவர்களை மேனாள் தலைவர்கள் காங்கிரஸ் பேரியக்கத்தின் கே வி தங்கபால் அவர்களை திருநாவுக்கரசர் அவர்களை கிருஷ்ணசாமி அவர்களை இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற திரு பஷீர் அகமது அவர்களை மற்றும் தலைவர் பெருமக்களை அமைச்சர் பெருமக்களை அனைவரையும் வருக வருகன வரவேற்று எவ்வளவு பணிச்சுமை இருந்தாலும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த இருவரும் தலைவருடைய படத்தை திறக்க வேண்டும் என்று ஒப்புதல் அளித்து இங்கே வந்திருக்கிறார் அவரை காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாகவும் இந்தியா கூட்டணி சார்பாகவும் வருக வருக என மீண்டும் ஒரு முறை வரவேற்கிறோம் இப்பொழுது பல கூட்டங்களை தள்ளி வைத்து இங்கே வந்திருப்பதால் முதலில் அவர் இரங்கல் உரை மற்றும் அவர்களுக்கு மலரஞ்சலி செலுத்தி புகழ் உரை செலுத்தி இங்கிருந்து செல்ல இருக்கிறார் அதற்கு பிறகு நம்முடைய இந்தியா கூட்டணியின் தலைவர் பெருமக்கள் அவருக்கு மலரஞ்சலி மேதகு தலைவர்கள் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களுக்கும் அண்ணன் இவி கே சா இளங்கோன் அவர்களுக்கும் செலுத்த இருக்கிறார்கள் தோழர்கள் அனைவரும் அமர்ந்திருந்து இந்த கூட்டத்தை நடத்தி தரவும் மேதகு மேனால் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் பத்தாண்டுகள் பாரத பிரதமராக இருந்தார் ரிசர்வ் வங்கி ஆளுநர் நிதித்துறையில் அவருடைய பங்களிப்பு என்பது மிகப்பெரிய பங்களிப்பு இந்த தேசத்திற்கு கொடையாக பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார் உலக வங்கியில் பொருளாதார நிபுணராக தலை நிபுணர் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்தியாவின் பெருமையை தலைநிமிர செய்தவர் பத்தாண்டுகள் பாரத பிரதமராக இருக்கும் பொழுது பல திட்டங்களை தமிழ்நாட்டிற்கு முத்தமிழறிஞர் கலைஞர் கேட்டதையெல்லாம் வழங்கியவர் அப்படிப்பட்ட தலைவர் இன்று மறைந்திருக்கிறார் அவருக்கு தான் இந்த புகழஞ்சலியை செலுத்த தலைவர் பெருமக்கள் இங்கே ஒன்று கூடியிருக்கிறார்கள் அதே போன்று தன்மான தலைவர் என்று அழைக்கப்படுகின்ற அண்ணன் இவி கே இளங்கோன் அவர்கள் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய வளர்ச்சியில பெரும் பங்கை ஆற்றியவர் மேனால் நடுவன் அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் இரண்டு முறை காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர் அவருக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் புகழஞ்சலி செலுத்துவார் அவர் பாரத பிரதமரும் நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களுடைய திருவுருவப்படத்தினையும் முன்னாள் தமிழக தமிழ்நாட்டினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து பணியாற்றி இருக்கக்கூடிய பெருமதிப்பிற்குரிய இவி கே செலங்கோன் அவருடைய நிகழ்ச்சியும் அவர்களுக்கு புகழஞ்சலி செலுத்தக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்றுள்ள தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் சட்டப்பேரவை உறுப்பினர் செல்வப்பிருந்தவர்களே ஐயா ஆசிரியர் உள்ளிட்ட தோழமை இயக்கங்களை சார்ந்திருக்கக்கூடிய தலைவர்கள் பெருமக்களே முன்னாள் இந்நாள் அமைச்சர் பெருமக்களே முன்னாள் இந்நாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே ஏவி கே சிலங்கோனர்களுடைய குடும்பத்தை சார்ந்திருக்கக்கூடிய சகோதரர்களே சகோதரிகளே காங்கிரஸ் பேரக்கத்தினுடைய நம்முடைய மதிப்பிற்குரிய ப சிதம்பரம் உள்ளிட்ட அந்த இயக்கத்தை சார்ந்திருக்கக்கூடிய முன்னோடிகளே தோழர்களே நண்பர்களே பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய தோழர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சிக்கு அகில இந்திய அளவிலே மாபெரும் தூணாக விலகிக் கொண்டிருந்தவர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சிக்கு மிகப்பெரிய தூணாக விளங்கிக் கொண்டிருந்தவர் நம்முடைய மதிப்பிற்குரிய ஏவி கே செலங்கோவன் அவர்கள் இரண்டு முக்கியமான தலைவர்களை அடுத்தடுத்து நாம் இழந்திருக்கிறோம் இவர்களுடைய இழப்பும் ஒரு வகையில் பெரிய இறப்பாக அமைஞ்சிருக்கிறது நாட்டுக்காக மட்டுமல்ல காங்கிரஸ் கட்சிக்கு மட்டுமல்ல தனிப்பட்ட முறையில் இருவரையும் அறிந்தவன் என்ற முறையில் எனக்கும் இது ஒரு தனிப்பட்ட தான் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களை பொறுத்தவரையில் அவர் பிறவி அரசியல்வாதி அல்ல ஆனால் இளங்குவனவர்கள் பாரம்பரியமிக்க ஒரு அரசியல் குடும்பத்தை சார்ந்தவர் என்பது அனைவருக்கும் தெரியும் பகுத்தறிவு பலவன் தந்தை பெரியார் பேரனாக சொல்லின் செல்வர் ஈவி கே மகனாக ஈவி கே சம்பத்தனுடைய மகனாக பண்ணிக்கும் ஈவி கே சம்பத்தனுடைய மகனாக இப்படி ஒரு அரசியல் குடும்பத்தை பிறந்து இறுதி வரை வானில் வளர்ந்தவர் வளம் வந்தவர் இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் டாக்டர் மன்மோகன் சிங்குடைய அமைச்சரவைகளே அமைச்சராகவும் இடம்பெற்றிருந்தவர் நம்முடைய இ கே சிலம்பன் அவர்கள் ஜவுளித்துறை அமைச்சராக பொறுப்பேற்று பணியாற்றியவர் ஆக அந்த இருபெரும் தலைவர்களை நாம் இன்றைக்கு இழந்திருக்கிறோம் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களை பொறுத்தவரையில இந்தியர் விலை மட்டுமல்லாமல் உலக பொருளாதார மேதைகளில் ஒருவராக அவர் மதிக்கப்பட்டவர் அவர் நினைச்சிருந்தா எந்த கவலைகளும் இல்லாத பரபரப்பு இல்லாத வாழ்க்கையை அவரால் வாழ்ந்திருக்க முடியும் அவரை போன்ற பொருளாதார மேதைகள் சிந்தனையாளர்கள் அப்படிப்பட்ட வாழ்க்கையைத்தான் தேர்ந்தெடுப்பாங்க ஆனால் எதிர்பாராத விதமாக அரசியலில் நுழைஞ்சி நிதியமைச்சராக அவர் பொறுப்பேற்றார் அது மிக நெருக்கடியான நேரத்தில் அந்த பொறுப்பை ஏற்று இந்திய நாட்டினுடைய நிதியமைச்சராக அவர் பொறுப்பேற்று சரித்திரத்திலே இடம்பெற்றிருக்கிறார் அவர் உருவாக்கி கொடுத்த பொருளாதார திட்டங்கள் தான் இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு அடித்தளமாக அமைந்தது இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பிரதமர் நாற்காலை அவரை தேடி வந்தது அவரை வந்து சேர்ந்தது அந்த தேர்தலில் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி வெற்றி பெற்று அன்றைக்கு பிரதமர் பொறுப்பை அன்னை சோனியா காந்தி அவர்கள் தான் ஏற்க வேண்டும் என்று தலைவர் கலைஞர் மட்டுமல்ல எல்லா தலைவர்களும் சொன்னார்கள் ஆனால் பிரதமர் பதவியை அமையாதவர்கள் மறுத்து அதை டாக்டர் மன்மோகன் சிங்கு கொடுத்தார் அதுதான் அன்னை சோனியா காந்தியுடைய பெருந்தன்மை வலிமை வாய்ந்த அரசியல் தலைவராக இல்லாத ஆக விரும்பாத அதை பற்றியெல்லாம் கவலைப்படாத டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் ஒரு முறை அல்ல ரெண்டு முறை பத்தாண்டு காலம் அந்த பொறுப்பிலிருந்து அவர் ஆட்சியை நடத்தி காட்டியிருக்கிறார் அவருடைய ஆட்சி காலத்திலே தான் பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது அவைகளெல்லாம் எண்ணில் அடங்காதது ஒவ்வொன்றும் மகத்தானவையாக அமைந்தது மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் மகளிருக்கு எதிரான வன் செயல்களை தடுக்கக்கூடிய சட்டம் தகவல் அறியக்கூடிய உரிமை சட்டம் கல்வி வரும் உரிமைச் சட்டம் உணவு பாதுகாப்பு சட்டம் லோக்பால் அமைப்புச் சட்டம் பண உரிமைகள் அங்கீகரிப்பு சட்டம் நிலம் கையகப்படுத்தப்பட்டால் நியாயமான இழப்பீடுகளை வழங்கக்கூடிய சட்டம் கையால் மலம் அள்ளுவதை தடை செய்யும் சட்டம் மகளிர் இடஒதுக்கீடு மசோதாவை மாநிலங்களில் அவரோடு ஆட்சியில் தான் நிறைவேற்றப்பட்டது ஆதார் அட்டைகள் இந்தியாவிலே முதல் முறையாக வளர்ந்த நாடுகளுக்கு இணையான த்ரீ தொழில்நுட்பம் ஐம்பது காசு செலவுல இந்தியா முழுவதும் தொலைபேசியில் பேசக்கூடிய வசதி இப்படி பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தவர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் பத்தாண்டு கால மன்மோகன் சிங் அமைச்சரவையில் இருபத்தோரு தமிழர்கள் ஒன்றிய அமைச்சர்களாக இடம்பெற்றிருந்தாங்க எட்டு கேபினட் அமைச்சர்கள் பதிமூன்று இணையமைச்சர்கள்னு மிக அதிக அளவில் தமிழர்கள் ஒன்றிய அரசில் கோல வச்சுனது அவருடைய அமைச்சரவையில் தான் அதுவும் மிக மிக முக்கியமான பல துறைகளுக்கு தமிழ்நாட்டுக்கு வழங்கப்பட்டது அதன் மூலமாக எண்ணற்ற திட்டங்கள் நமக்கு கிடைத்தன நமது நூற்றாண்டு கோரிக்கையான தமிழ் செம்மொழி என்பதை அறிவிச்ச வரலாற்றுக்கு சாதனைக்கு சொந்தக்காரர் தான் மன்மோகன் சிங் அவர்கள் சென்னையில் செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம் சேலத்தில் புதிய ரயில்வே கோட்டம் தாம்பரத்தில் தேசிய சித்த மருத்துவ ஆய்வு மையம் சேலம் அரசினர் மோகன் குமாரமங்கலம் மருத்துவக் கல்லூரி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவக் கல்லூரியாக மேம்பாடு திருவாரூரில் மத்திய பல்கலைக்கழகம் கடல்சார் தேசிய பல்கலைக்கழகம் மூணாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி கிலோமீட்டர் சாலைகள் நான்கு சாலைகளாக மேம்பாடு உரகடத்தில் ஒன்றிய அரசோட தேசிய மோட்டார் வாகன சோதனை ஆராய்ச்சி மையம் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு கோடி ரூபாய் செலவில் சேலம் உருட்டாலை சர்வதேச தரத்துக்கு உயர்த்தப்பட்டு புதிய குளிர் உருட்டாலை உருவாக்கம் சென்னை துறைமுக மதுரவாயில் பறக்கும் சாலை திட்டம் நெம்மேலியில் கடல் நீரை குடிநீராக்க குடிநீராக்கக்கூடிய திட்டம் சென்னை மாநகரில் மெட்ரோ ரயில் திட்டம் ஒகனேக்கல் கூட்டுக்குடி திட்டம் ஆறாயிரம் கிலோமீட்டருக்கு அதிகமான தேசிய நெடுஞ்சாலை தமிழ்நாட்டில் நீண்ட கோரிக்கையாக இருந்த சேது சமுதிர திட்டம் தொடக்கம் இப்படி எண்ணற்ற வளர்ச்சி திட்டங்கள் தமிழ்நாட்டிற்கு வர காரணமாக இருந்து வரதான் நம்முடைய டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் தலைவர் கலைஞரோடத்தில் நெருங்கி பழகி நட்போடு அவர் இருந்தது யாராலும் மறுக்க முடியாது அதுதான் இத்தனை திட்டங்களை தமிழ்நாட்டிற்கு நாம் கொண்டு வந்து சேர்த்து இருக்கிறோம் மிக பெரும் சிறப்பு திட்டங்களை கொண்டு வந்து அனைத்து துறைகளிலும் தமிழ்நாட்டின் வளர்ச்சியை வளப்படுத்தி இருக்கிறோம் தமிழ்நாட்டோட கனவுகளை மதிக்கிறவராக டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் இருந்தார்கள் தென்னக மக்களுடைய குரலின் தேசிய அளவிலான திட்டங்கள் கொள்கைகளை எதிர்கொளிக்கிறதுல அவர் உறுதி செஞ்சார் அந்த வகையில் பார்த்தா மன்மோகன் சிங்குடைய இழப்பு என்பது தமிழ்நாட்டுக்கு மிக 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 பெரும் இழப்பு என்பதை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன் நண்பர் இளங்கோவனவர்கள் மதிப்பிற்குரிய இளங்கோவன் இளங்கோவன் அவர்கள் அவருடைய மறைவு என்பது நிச்சயமாக சொல்கிறேன் என்னால் தாங்கிக் கொள்ள முடியாத இழப்பு என்னை எப்போ சந்தித்தாலும் உங்கள் உடம்பு எப்படி இருக்குது அப்படி தான் கேட்பார் நானும் திருப்பி அவரத்தில் அதை தான் கேட்பேன் உடம்ப பார்த்துங்க அப்படிதான் சொல்லுவேன் சொன்னார் எங்கெல்லாம் சேர்ந்து என்ன எம்எல்ஏ கிட்டீங்க அந்த நம்பிக்கை நிச்சயமாக நான் காப்பாற்றுவேன் உழைப்பேன் அப்படின்னு உறுதியோடு சொன்னார் ஆனால் உடல்நிலை மோசமாகி மருத்துவமனைக்கு போகும்போது கூட அவருடைய வீட்டாரிடத்தில் சொல்லியிருக்கிறார் என்னை சந்திக்கணும்னு அவங்க வீட்டில் சொல்லியிருக்கிறார் இந்த செய்தி கிடைச்ச உடனே நான் உட மருத்துவமனைக்கு போனேன் போய் பார்த்தேன் ஆனால் பேச முடியாத நிலையில் இருந்தார் ஆனால் ஏதோ சொல்ல முற்பட்டார் ஆனால் பேச முடியல அதைத்தான் என்னைக்கு நான் எண்ணி பார்க்கிறேன் அவருடைய மகன் ஈவேரா திருமகன் திருமகன் ஈவேரா அவர்கள் பணிந்தப்போ நான் இன்பி வேதனைப்பட்டேன் மனம் உடைஞ்சு போனேன் அவருக்கு அவருக்கு நான் ஆறுதல் சொன்னேன் மகன் மருந்ததுனால் இளங்குவர்கள் போட்டியிட்டு அவர் வெற்றி பெற்று அந்த சட்ட அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக அவர் பணியாற்றி கொண்டிருந்தார் ஆனால் அந்த மகிழ்ச்சியை நீடிக்காத வகையில் அவர் நம்ம எல்லாம் விட்டு போய்விட்டார் அதனால் தாங்கிக்க முடியாத இழப்புன்னு நான் சொன்னேன் தந்தை பெரியார் குடும்பத்து பெருஞ்செல்வம் மட்டுமல்ல அவருடைய தந்தையார் ஈவி கே சம்பத்வர்கள் பேரின் அண்ணாவுக்கும் முத்தமிழ முத்தமிழியர் கலைஞர்களுக்கும் நெருக்கமான நண்பராக தோழராக இருந்தார் திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டு சம்பத்வர்கள் விலகின பிறகு அவரை பேரறிஞர் அவர்கள் விமர்சிக்கல அதே போல் சில நேரங்களில் இளங்குமணவர்களும் கலைஞரவர்களை அரசியல் சூழ்நிலை கருதி கருதி காரணமாக கொண்டு சில விமர்சிப்பார் ஆனால் கலைஞரவர்கள் அவரை பற்றி எதுவும் பேச மாட்டார் காரணம் சம்பத் பையன் தானே பேசட்டும் அப்படின்னு பெருந்தன்மையாக இருப்பார் ஆக மனசில் உள்ளதை மறைக்காம அதே நேரத்தில் துணிச்சலாக தெளிவாக எதை பற்றியும் கவலைப்படாமல் தயக்கம் இல்லாமல் பேசக்கூடியவர் தான் நம்முடைய இவி கே இலங்கை போனவர்கள் ஆதரிச்சாலும் சரி எதிர்த்தாலும் சரி அதை சரியாக உறுதியாக செய்யக்கூடியவர் நம்முடைய இலங்கை மாணவர்கள் ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு நம்ம திராவிட மாடல் ஆட்சியோட சாதனைகளை மிக தெளிவாக மேடைகளில் அவர் இலக்கி பேசினார் அதைவிட இன்னொன்றையும் சொன்னார் இதுதான் உண்மையான காமராஜர் ஆட்சின்னு அவர் வெளிப்படையாகவே சொன்னார் சொன்னவர் தான் அவர் தேசிய குடும்பத்தை பிறந்து தேசியவாதியாக வாழ்ந்து மறைந்திருக்கக்கூடிய நம்முடைய இலங்கை உணர்வர்கள் இந்த திராவிட ஆட்சி கொடுத்த நச்சாண்டு பத்திரம் அது என்பதை நான் இப்பெல்லாம் நினச்சி நினச்சி பெருமைப்படுறேன் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக சட்டமன்ற உறுப்பினராக நாடாளுமன்ற உறுப்பினராக ஒன்றிய அமைச்சராக ஆக எந்த பதவி இருந்தாலும் அந்த பதவிக்கு முத்திரை பதித்தவர் நம்முடைய இளங்குவனவர்கள் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களும் எவ்வளவு நெருக்கடியான இடத்திலும் நாடாளுமன்ற பணிகளில் பங்கெடுத்தார் என்பது உங்களுக்கு தெரியும் அங்கே பங்கெடுத்து பதிலும் அளித்திருக்கிறார் சக்கர நாற்காலியில் வயது மூந்த நிலையில் சக்கர நாற்காலையில் வந்து நாடாளுமன்றத்துக்கு வந்தவர் நம்முடைய மன்மோகன் சிங் அவர்கள் இப்படிப்பட்ட இரு தலைவர்களை நாம் இழந்திருக்கிறோம் ஆகவே என்னுடைய புகழஞ்சிலேயே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தெரிவித்து தெரிவித்து என் புகழவுரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் பாதகம் செய்பவரைக் கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா மோதி விடு பாப்பா அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்